அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, டிஎன்பிஎஸ்சியிலிருந்து ஒரு குட் நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கென்று ஒரு தனி telegram சேனல் தொடங்கியிருக்காங்க. இதன் மூலம் தேர்வர்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியுடன் தேர்வு தொடர்பான அறிவிப்புகள், ரிசல்ட்டு உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். இதில் எவ்வாறு இணைவது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரே கிளிக்கில் இணைவது அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அதாவது டிஎன்பிஎஸ்சி மூலமாக தமிழக அரசு துறைகளில் காலியாக இருக்கும் பணியிடங்களுக்கு தேர்வு நடத்தப்பட்டு அதன் வாயிலாக தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு வராங்க. இந்த வகையில் குரூப் 1, 2, 2A, 4, 5 என பல்வேறு பதவிகளுக்கான போட்டித் தேர்வுகளை ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி வருது. இந்த தேர்வு தொடர்பான அறிவிப்புகளை எழுதிய தேர்வுகளின் முடிவுகள் வந்து https://www.tnpsc.gov.in/ என்ற டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது. மேலும் டிஎன்பிஎஸ்சியுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள பக்கத்துலேயும் வெளியிடுறாங்க. நம்ம தேர்வுகளை வந்து பார்த்து அறிந்து கொள்கிறாங்க. அது மூலமாக தான் அறிந்து கொள்கிறாங்க. இந்த நிலையில் தற்போது telegram சேனல் பக்கத்துலேயும் டிஎன்பிஎஸ்சி அதிகாரப்பூர்வ பக்கத்தை தொடங்கி உள்ளது. இந்த பக்கத்தில் வந்து தேர்வர்கள் தங்களை இணைத்துக் கொள்ள https://x.com/tnpscoffice என்ற எக்ஸ் தள பக்கத்துக்கு சென்று அதில் telegram சேனல் தொடங்கப்பட்டது குறித்து வெளியிடப்பட்டு உள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கும் QR கோடை ஸ்கேன் செய்தால் டிஎன்பிஎஸ்சியின் அதிகாரப்பூர்வ telegram சேனலுக்கு சென்றுவிடும். இதில் தேர்வர்கள் வந்து தங்களை இணைத்துக் கொள்ளலாம். இதன் மூலமாக தேர்வர்கள் தேர்வு முடிவுகள் தொடர்பான விவரங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி அறிவிச்சிருக்கு. டிஎன்பிஎஸ்சியின் அபிஷியல் telegram சேனல் இணைவதற்கான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நமது சேனலில் வந்து கல்வி செய்திகள், வேலைவாய்ப்பு செய்திகள், பிற பயனுள்ள தகவல் உடனுக்குடன் பெற நம்ம சேனலில் இணைவதற்கு கொள்ளுங்க. இதற்கான லிங்க்கும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நன்றி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.